ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷ். நாங்கள் இன்னைக்கு ஃபேமிலியோடு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னாக்க, எங்களுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்கிற ஒரு ஆஞ்சநேயர் கோயில் தாங்க. இங்கே ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். இது என்ன விசேஷம், எப்படி எல்லாம் வழிபடுறாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் சொல்றவாங்க. ஆக்சுவலி நான் வந்து இந்த கோயிலுக்கு நான் நிறைய வாட்டி வந்திருக்கேன். லக்கி பிறந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வருது. இது லாஸ்ட் டைம் நானும் என் ஹஸ்பண்டும் வந்திருந்தப்போ எடுத்த வீடியோ. இந்த சிலை வந்து ரோட்ல இருந்து பார்த்தாலே ரொம்ப தெளிவாக தெரியும். ரோட்டுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது இந்த கோயில். இது வந்து Hanuman உடைய ஃப்ரண்ட்ல மார்பிளே வந்து நம்ம ராமர் இருப்பார். இந்த சிலை வந்து உருவாக்கின சிலை. ஆனால் வந்து இது உருவாகிறதுக்கு ஒரு கதை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னாக்க இது வந்து நிற்கிற மாதிரி நம்ம ஒரு Hanuman சிலையை உருவாக்கலாம் அப்படின்னும் போது அது பண்ணவே முடியலையா. அப்போ வந்து ஒரு கேலண்டரில் ஒரு ஃபோட்டோ யாரோ எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்களா. அங்கே இருக்கிற அந்த கேலண்டரில் அந்த ஓனர், அதாவது இந்த இடத்துக்கு வந்து ஒரே ஒரு குறிப்பிட்டவர் தான் இருக்காரு. அவருக்கு வந்து அந்த கேலண்டர் பார்த்தோன்னா இந்த Hanuman மாதிரி நம்ம உருவாக்கலாம் அப்படின்னு உருவாக்குனது. இப்போ வந்து இந்த கோயில் என்ன விசேஷம் அப்படின்னாக்க, நீங்கள் குழந்தைங்களை கூப்பிட்டு வந்தா கூடங்க சாமியும் கும்பிட முடியும், குழந்தைங்களையும் இங்கே விளையாடுறதுக்கு இடம் இருக்குது. அது என்ன ஜாலி, என்ன என்ஜாய்மெண்ட்ன்றது கடைசியாக காட்டுறேன். இந்த கோயிலை வந்து இப்போ நாங்கள் வந்தப்போ வீடியோவும் பழைய நாங்கள் முன்னாடி வந்திருந்தப்போ வீடியோவும் ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். இதுதான் பழைய வியூ. அப்போ வந்து நானும் என் ஹஸ்பண்டும் வந்திருந்தோம். பட் இப்போ வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னாக்க நியூ இயர்க்காக எல்லாமே பெயிண்டிங் எல்லாம் பண்ணிட்டு இது பண்ணிருக்காங்க. நியூ இயர் அன்னைக்கு வந்தீங்கன்னா இங்கே பயங்கரமான கூட்டம் இருக்குங்க.
இதே இடத்துலையே கிடைச்ச சுவாமி இவர். இவர் வந்து பார்த்திங்கன்னா வலது கை வந்து அபயஹஸ்தமாக இருக்கும், இடது கையில் வந்து கதை இருக்காது. இந்த சௌகந்திகா பூன்னு ஒரு பூ வச்சுருப்பார். வால் வந்து தலைக்கு மேலே சுற்றி இருக்கும், வால் நுனியில் வந்து சின்ன மணி இருக்கும். தலையில் வந்து கிரீடம் கிடையாது, கொண்டை கட்டியிருக்காரு. இடுப்பில் கத்தி இருக்குது, கழுத்தில் வந்து சாலிகிராமம் மாலை போட்டிருக்காரு. இந்த வலது கை வந்து அபயஹஸ்தமாகவும் இடது கையில் வந்து சௌகந்திகா பூ வச்சுருக்கிற மாதிரி சுவாமியெல்லாம்.
அங்கே பூஜை செய்கிறவர்கிட்ட கேட்டபோது பல தகவல்கள் சொன்னாங்க. அதுலேயும் வந்து இந்த சிலை வந்து இங்கேயே வந்து, அதாவது கரும் பச்சை நிறத்துல ஒரு கல்லுல உருவான சிலை. இது வந்து புதைந்து இருந்த சிலை அப்படின்னு சொல்றாங்க ஊர்ல சுத்தி இருக்கவங்க எல்லாரையுமே கேட்கும்போது. எப்படி அப்படின்னாக்க, இதை சுத்தி பாம்புடைய புத்து இருந்துச்சு அப்படின்ட்டு, இதை வந்து அகற்றவே முடியல அப்படின்னும் போது இந்த இடத்துக்குரியவர் வந்து வேண்டிக்கிட்டாரா, நான் உனக்கு இங்கேயே கோயில் கட்டுறேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா தான் வந்து அதை சரி பண்ணி அதுக்கப்புறமா கோயில் கட்ட ஆரம்பிச்சாங்களா. நான் பிறந்த காலத்துலயும் இந்த கோயில் இருக்கு. அதுக்கு முன்னாடியே இந்த கோயில் ஒரு சின்ன இடமா மட்டும் கட்டி ஒரு ஒத்தையடி பாதையில ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா நாளாக நாளாக எல்லாருமே வேண்டிட்டு போவாங்க இல்லையா, நமக்கு எப்படிப்பட்ட கவலை இருந்தாலும் வந்து வேண்டிட்டு போகலாம் அப்படின்ட்டு. இந்த சிலை வந்து எப்படின்னாக்க Hanuman உடைய பால Hanuman, அதாவது குழந்தை உருவம் கொண்டவர் இவரு. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். அதே மாதிரி அவருடைய வால் இருக்கு இல்லைங்களா, வால்ல வந்து ஒரு மணி கட்டியிருக்கும். அதாவது நம்ம எப்பவுமே சொல்லுவோம், கடவுள் வந்து எல்லா கடவுளுமே அவருடைய கை கால் எல்லா இடத்துலயுமே இருக்கும்போது பார்வதி தேவி வந்து நான் எங்கதான் இருக்கிறது அப்படின்னு கேட்கும்போது Hanuman என்னுடைய வால் இருக்கு, அந்த வால்ல இருக்கிற மணி மட்டும்தான் காலியா இருக்கு அப்படின்னும் போது நான் உன்னுடைய மணியில இருக்கேன் அப்படின்ட்டு அங்க வந்து தஞ்சம் புகுவாங்க. சோ நம்ம இன்னைக்கு அதாவது Hanuman ஜெயந்தி அன்னைக்கு நம்ம வேண்டிக்கிட்டோம்னா பார்வதி தேவியோடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். நீங்க இந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா திருத்தணியில இருந்து Nallatoor நிறைய பஸ்ஸுங்க இருக்கு. டைமிங் தான் ஒரு 1 hours 1-2 hours once அது மாதிரி இருக்கும். நீங்க திருப்பதிக்கு போறவங்களா இருந்தாலும் மறக்காம இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணிட்டு போங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். உங்களுக்கு எந்த பெரிய பயமோ மன கஷ்டமோ ஏதாவது நிறைவேறணும் அப்படின்றவங்க எல்லாருமே நீங்க இங்க வந்து சாமி வேண்டிட்டு போங்க. நிறைவேறின பிறகு கண்டிப்பா திரும்பவும் ஒரு வாட்டி வந்து போங்க. நாங்க வந்து கடைசியா குழந்தை இல்லை அப்படின்ட்டு ஒரு 2 3 ஒரு 4 வருஷம் இருக்கும் நானும் என் ஹஸ்பண்டும் வந்து வேண்டிட்டு போனோம். அதுக்கப்புறமா இப்ப குழந்தை பிறந்து 2 வயசுக்கு அப்புறமா இந்த கோயிலுக்கு நானும் எங்க அம்மா அப்பா குழந்தை எல்லாருமே வந்தோம். நியூ இயர் அன்னைக்கு நாங்க 4 பேருமே வரலாம் அப்படின்னு யோசிச்சோம். பட் இங்க நிறைய கூட்டம் இருந்துச்சு, நிறைய கியூ எல்லாம் போட்டிருந்தாங்க அப்படின்றதுனால எங்களால வர முடியல. ஸோ நியூ இயர் முடிஞ்சு ஒரு 4 நாள் கழிச்சு வந்தோம். இங்க வந்து ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப அமைதியா இருக்கணும், நம்மளால நிம்மதியா உட்கார்ந்து ப்ரே பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த மாதிரி கோயிலுக்கு வரலாம். ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கும். பக்கத்துலயேங்க ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா பக்கத்துலயே வந்து ஆறுங்க. இந்த கொசிஸ்தல ஆறு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆத்துல இருந்து தண்ணி வந்து இங்க வந்துட்டே இருக்கு. நாங்க எல்லாருமே Nallatoor ஆறு அப்படின்னு சொல்லுவோம். பக்கத்துலயே வந்து என்னன்னா பஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. அந்த ஆத்துல வந்து நம்ம பிப்ரவரி மாசமே வரையுமே தண்ணி கண்டிப்பா இருக்கும், கொஞ்சம் தண்ணியாவது இருக்கும். இங்க வந்து தண்ணியில குழந்தைங்க எல்லாம் கூப்பிட்டு வந்து விட்டீங்கனாலும் ஜாலியா என்ஜாய் பண்ணுவாங்க. லக்கி நானு அப்பா அம்மா எல்லாருமே ஜாலியா ஒவ்வொரு சாமியா வேண்டிக்கிட்டு சாப்பாடும் நாங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே வந்துட்டோம். ஏன்னா நாங்க மதிய டைம்ல வந்தோம். இங்க ஓப்பனிங் அப்படின்னீங்கன்னாக்க காலையில இருந்து மதியம் 1 மணி வரையும் இருக்கும். அதுக்கப்புறமா 3 மணில இருந்து சாயந்தரம் அதாவது நைட்டு 7 மணி வரையும் இந்த கோயில் இருக்கும். நீங்க திருப்பதிக்கு போறவங்களா இருந்தாலும் இல்ல திருத்தணிக்கு பக்கத்துலயே சுத்து வட்டாரத்துல இருக்கவங்க எல்லாருமே வந்து இந்த Nallatoor கோயிலுக்கு வந்து போங்க. இங்க வந்து விசேஷம் என்னன்னா Hanuman மட்டுமே இல்ல, நாகம் தான். ஏன்னா கரும் நாகம் தான் வந்து அந்த Hanuman சிலையில இருந்து பின்னாடி பக்கமா நகர்ந்து போச்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த உத்தரவு கிடைச்சதுனால்தான் அங்க வந்து சிலையே கோயில் உருவாக்கப்பட்டது அப்படின்னு. அப்போ இந்த இடம் ஃபுல்லாவே வந்து நாகத்தோடைய அந்த பழைய புத்துங்க எதையுமே அப்படியே அப்படியே வச்சிருக்காங்க. நானும் லக்கியும் ஃபேமிலியோட வந்தப்போ லக்கி ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணான். ஏன்னா அவனுக்கு வந்து இந்த மாதிரி இடத்துல ரொம்ப ஃப்ரீயா விட்டு விளையாட விட்டா ரொம்ப பிடிக்கும். ஸோ இங்க வந்து இந்த கதவு இருக்கு இல்லைங்களா, இந்த கதவு பக்கத்துல கொடிமரம் பக்கத்துல இந்த கதவு இருக்கு இல்லையா, அந்த சைடுக்கா வந்து நமக்கு அந்த ஆறோடைய வியூவே தெரியும். இது ஆத்துக்கு பக்கத்துலயே இருக்கு.
இங்க வந்தா ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கலாம். இது வந்து பழைய வீடியோ, பழசா எடுக்கும் போது இருந்தது. பட் இப்போ வந்து எல்லாமே ரொம்ப சூப்பரா மாத்திட்டாங்க. ஒரு 4 வருஷத்துல நிறைய வித்தியாசம் இருக்கு. இங்க வந்து நவகிரகங்களும் இருக்கு. அதே மாதிரி ராகு கேது தோஷம் இருக்கவங்க எல்லாருமே இங்க வந்துட்டு வேண்டிட்டு, இந்த சுத்தி வட்டாரத்துல இருக்கவங்க எல்லாருமே இந்த நவகிரகத்தையும் கும்பிட்டு போவாங்க. நம்மளுடைய வேண்டுதல் முழுசா நடக்கும் அப்படின்ட்டு முழு நம்பிக்கையோடயே வந்து இங்க நீங்க வெத்தலை மாலையோ, அப்படி இல்லைன்னா துளசி மாலையோ, இல்லை ஓம் ஸ்ரீராம ஜெயமோ எழுதி அந்த மாலை எடுத்துட்டு வந்து போட்டு போகலாம். இங்க வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்குங்க. நீங்க இந்த கோயிலுக்கு வந்தாலே வந்து ஒரு அமைதி இருக்கு. நாங்களே எப்படி யோசிச்சோம்னா, நம்ம இங்க போனோம்னா கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கலாம், குழந்தையே கொஞ்ச நேரம் விளையாட விடலாம் அப்படின்ட்டு. நீங்க குழந்தையோட இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு வாட்டி இங்க வந்துட்டு போங்க. ஏன்னா இங்க சாமி மட்டுமே இல்லாம கண்டிப்பா பக்கத்துல இருக்கிற ஆத்துலயும் விடலாம். ரொம்ப சேஃபான பிளேஸு. ஸோ இது வந்து பழைய வீடியோல ரொம்ப வந்து வேற மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்போ ரொம்ப சூப்பரா பெயிண்டிங் எல்லாம் பண்ணி ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ அவர் வந்து கருடரை வந்து ரொம்ப சேவிச்சுட்டு விளையாடிட்டு இருக்காரு. லக்கிக்கு எல்லாமே ரொம்ப தெளிவா ஓரளவுக்கு தெரியும். ஒண்ணு ஒண்ணுமே இது என்ன விஷயம், இது என்ன விஷயம்னு இருப்பாரு. அதுவும் தாத்தா கூட ஆயா கூட வராங்கன்னா அவரை கையே பிடிக்க முடியாது. ரொம்ப ஜாலியா இருக்காரு. Hanuman வந்து வாள் வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சனிக்கிழமை சனிக்கிழமையும் இல்ல Hanuman ஜெயந்திக்கோ எப்பவுமே வீட்டுல கூட Hanuman இருந்தாலும் அந்த வாளுக்கு பொட்டு வச்சுட்டு வாள் வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய வாள் வந்து நம்ம வச்சுக்கிட்டு வேண்டிட்டு இருக்கும்போது நமக்கு அதிகப்படியான எந்த கஷ்டம் வந்தாலும் தாங்கிக்கக்கூடிய சக்தியையும், நம்ம நினைச்ச காரியம் எல்லாத்தையுமே நடைபெறக்கூடிய சக்தியையும் கொடுப்பாரு. அதனால நீங்க வாள் வழிபாடு பண்ணுங்க. இது வந்து கண்டிப்பா நடக்குங்க. நிறைய பேருக்கு நடந்திருக்கு. எனக்கும் வந்து நான் ஒரு சில விஷயங்கள் வேண்டியிருக்கேன், அது வந்து நடந்திருக்கு. அதனால நீங்க எந்த Hanuman கோயிலுக்கு போனாலும் நீங்க ஒண்ணு ஸ்ரீராம் ஜெயம் எழுத முடியும்னா எழுதுங்க, இல்ல வெத்தலை மாலை போட முடியும்னா போடுங்க, இல்ல துளசி மாலை, எதையுமே உங்க கையால கட்டி பண்ண முடியுமான்னு யோசிச்சு பாருங்க. இங்க வந்து லக்கி ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணாரு. இந்த சிலை வந்து பழைய சிலையா இருக்கும் போதும் நான் வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ புதுசா வந்து பெயிண்ட் கலரிங் எல்லாம் மாத்திட்டு அங்க போர்டெல்லாம் ஒட்டியிருக்காங்க. ஆனா நான் ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி வரும்போது அதெல்லாம் இல்லாம வெறும் பெயிண்ட் மட்டும் அடிச்சிருந்துச்சு. இப்போ வந்து பாத்ரூம் வசதி எல்லாமே பண்ணிருக்காங்க. நல்லா வந்து பின்னாடி பக்கமும் எலாபரேட் பண்ணிருக்காங்க. இது ஒருத்தருக்கு சொந்தமான நிலம் அப்படின்ட்டு அங்க உருவான கோயில் அப்படின்றதுனால அவரே கட்டி அவரே மெயின்டைன் பண்ணிட்டு வராரு. பட் ஆனா நீட்னஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு. நம்ம பீஸ்ஃபுல்லா ஃபேமிலியா வரலாம். இல்ல டூருக்கு வரவங்க யாரா இருந்தாலுமே நம்ம திருப்பதி போறோம் அப்படின்ட்டு ரோடு கிராஸ் பண்ணோம் அப்படின்றவங்க, இல்ல திருத்தணிக்கு திருப்பதியில இருந்து வரவங்க யாருமே இந்த Nallatoor கோயிலுக்கு போகலாம். இதுதான் இந்த புத்து. இந்த புத்து கிட்ட வந்து நிறைய பேர் எந்த நாகதோஷம் இருக்கவங்க எல்லாருமே வந்து இங்க வந்து வழிபட்டுட்டு போறாங்க. இங்க நல்ல பாம்பு எப்பவுமே வந்துட்டு போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எந்த டிஸ்டர்பும் இல்லாம அப்படின்றாங்க. ஸோ இந்த வழிபாடு எல்லாமே இங்க நல்லா நடக்குது. ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய இடம். நான் திரும்ப திரும்ப சொல்ற விஷயம் அதுதான். நமக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு, பாரமா இருக்கு அப்படின்னா நம்ம ஒரு கோயிலுக்கு போவோம், அமைதியா இருக்கணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி இந்த கோயில்ல வந்து நீங்க வேண்டிக்கிட்டு போகலாம், ரொம்ப அமைதியா இருக்கும். இதுதாங்க நான் சொன்ன ஆறு. நீங்க குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு வந்தாலும் ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டா இருக்கும்னு சொன்ன இல்லையா, அதுதான். சாமி கும்பிட்டு முடிச்சிட்ட உடனே ஒரு செட்டு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தீங்கன்னாக்க பின்னாடி தண்ணி போயிட்டே இருக்குங்க. ஓகேங்களா? அவன் ஜாலியா விளையாடுறான் லக்கி. அவனுக்கு வந்து இங்கே இது கண்ட்ரோலே பண்ண முடியாது. இது வந்து 2 ஹவர் 3 ஹவர் 4 ஹவர்னா கூட ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாரு. நீங்களும் கண்டிப்பா நீங்க திருத்தணியோ இல்ல திருத்தணி பக்கமா இருக்கீங்க அப்படின்னா பிப்ரவரி மாசத்துல ஒரு வாட்டியாவது பிப்ரவரிக்குள்ள வந்து போங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து வரலாம், இங்க தண்ணி இருக்காது குழந்தைங்களை கூப்பிட்டு வரும்போது. ஓகேங்களா? பட் உங்களுக்கு வேண்டுதல் எதுவா இருந்தாலும் Hanuman கிட்ட வந்து வைங்க. கண்டிப்பா எவ்வளவு மன கஷ்டம் இருந்தாலும் மன பயம் இருந்தாலும் எல்லாத்தையுமே போக்கிட்டு நமக்கு தைரியத்தையும் கொடுத்து வெற்றியையும் கொடுப்பாரு. இங்க இருக்கிற பால Hanuman அவர்கிட்ட நீங்க என்ன வேண்டிக்கிட்டாலும் கண்டிப்பா நிறைவேற்றுவாரு. வால் வழிபாடு நீங்க இங்க வந்து வேண்டிக்கிட்டு வழிபட்டுட்டு போனீங்க அப்படின்னாக்க கண்டிப்பா அது சீக்கிரமாவே நிறைவேறும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த பாருங்க கோயில் தெரியுதா? ஸோ லக்கியும் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டுக்கா. எங்களுக்கு இந்த நாள் ரொம்ப ஹாப்பியாவே இருந்துச்சு. திருத்தணியில் இருக்கவங்களா இருந்தா திருத்தணிலேருந்து நீங்க பஸ்ஸோ பைக்கோ மூலமா வந்து போகலாம். இங்க கார் பார்க்கிங் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ரெஸ்ட் ரூமும் இருக்கு. நீங்க இன்கேஸ் ஆத்துல குளிச்சாலும் அங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இன்னைக்கு எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. லக்கியும் ரொம்ப என்ஜாய் பண்ணா. கடைசியா நாங்க கொஞ்சம் சில போட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு நல்லா ஹாப்பியா என்ஜாய் பண்ணிட்டு கடவுள்கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு தேங்க்யூங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் சொல்ற ஏதாவது ஒரு தகவல் உங்க லைஃப்ல கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா ஆகும். ஓகேங்களா?